நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட பாஸ்டராக இருக்கிறது பரவாயில்ல, என்னை தோற்றம் என்னை பார்த்துன்னு சொல்லுவாங்க. நாங்களும் பாஸ்டரா இல்லை பாஸ்டர். அவங்க வீட்டில் மனைவியோ கணவனோ சொல்லுவாங்க, அந்த தீர்க்கதரிசனம் வரைக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க, நாங்களும் நல்லா செழிப்பாக வருவோம். சீரியஸாகவே சொல்லியிருக்காங்க. என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்ல, அவங்க கொஞ்சம் பார்ப்பாங்கல்ல ஏதாவது பணத்தை. மனம் திறந்து சொல்கிறேன், அவங்களும் மனம் திறந்து சொன்னாங்க. நான் சிரிச்சினே வந்துடுவேன். நான் சிரிச்சினே போங்க, அடுத்த வாட்டியாவது இந்த ஊருக்கு வரப்ப சொல்லி கொடுத்துட்டு போனோம் என்ன அப்படின்வாங்க. சரி, இந்த வேதம் சொல்கிற இந்த மாதிரி போதகராகிறதுக்கு இதுதான் சத்தியம். இதுக்குள்ளே போகிறதுக்குள்ளோ ஒன்று குடும்பம் காரி துப்பும். கிறிஸ்துவ குடும்பத்தில் பொண்ணு எடுத்திருந்தா பாஸ்டராக இருந்தால் அம்புட்டு அங்காளி பங்காளியும் காரி துப்புவான். ஏன்னா லூசாடா நீ. அதிலும் எல்லாமே சர்ச்சு வச்சுக்கிற ஃபேமிலியாக இருக்கும்னு வச்சுங்க, மாரடி ஃபேமிலி மாதிரி நம்ம எல்லாமே ஊழியம் செய்கிற ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி மாதிரி. ஏலே உனக்கு மூளை இருக்காளே, ஏன் சபைக்காக அமைச்சு வச்சுருக்காங்கல்ல, டிரான்ஸ்ஃபர் கொடுத்து அனுப்பணும் அதை. அது வானாண்டா, கர்த்தர் சொன்னாரா அதோட புறமே தள்ளாதேன்னு அவன் ஒரு வசனம் எட்டுன்னு வருவான். ஒருத்தன் ரட்சிக்கப்படுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, பரலோகத்தில் எவ்வளோ சந்தோஷம் வந்து மாட்டே. அவன் என்ன வேலை பண்ணி எதனா பண்ணி தொலைகிறான், விட்டு தொலையான், உனக்கு எதுக்கு இந்த வேம்பு எழுந்து விட்டு நிற்கிறியே. நானுமோ விதவியான பெண்ணு மாதிரி பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இல்லை நான் என் கூட ஓடி போயிட்ட மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இல்லை நான் உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், பொல்லாப்புகளுக்கும் தேவனுக்கு பயந்தேன். அதை ஒரு வெங்காயமும் வேணாம் கம்முனு. ஒரு குடும்பத்தை ரெண்டு குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கேன். ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு உள்ள சபை கத்துக்க லோலோன்னு சுத்தினியே இருபது வருஷமா, அந்த பிரயாசம் தெரியலையா, அந்த கிரியை தெரியலையா, அதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ள மாட்டாரா? கிருபையுள்ள தேவன். அவனை ஏதோ சொல்லி பேக் பண்ணி அவன் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். அவன் கல்யாண ஜோரில் இருக்கிறான். அவன் ஃபர்ஸ்ட் அந்த பையன் வரமாட்டான், என்னை பார்க்க வரமாட்டான். இந்த மாதிரி நான் போகிறதுக்கு முன்னாடி அவன் தீர்க்க தரிசனம் சொல்லுவான், இருந்தாலும் வானான்றான், வானா வானா வானா. காலைல விட்டுட்டான் ஒருத்தன் போய் அவங்க அம்மா காலைல, அம்மா யார்கிட்ட வேணா போ, அருள் பாசிட்டு ஒட்டி போவாத. காலை பிடிச்சிட்டான் பிரதர், என்ன அருள் பாசிட்டு ஒட்டி போவாதேன்றான். அறிவாளி அவன். அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் வரல அந்த அம்மா. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தாங்க வேற ஒரு மேட்ருக்கு. நடுவில் கல்யாணம் நடக்காம போச்சு. கல்யாணம் அன்னைக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுறான், வானம் பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை, என் கல்யாணம் நடந்துடுச்சு, என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? ஏன்னா நான் என்ன வில்லனாடா உனக்கு? நான் கிழ போல்டு நான், நீ ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருக்கிற, ஏன்னா வில்ல மாதிரி ஏன் பார்க்குற, கட்டிக்கினியா கட்டின்னு போகணும். அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு மெசேஜ் போடுறான், உங்களுடைய சாபத்தால் எனக்கு இன்னும் புள்ள பிறக்கலன்னு. டேய் ஏன்னா என்ன சும்மாவே இருக்க மாட்டியா, ஏதாவது பண்ணிட்டே இருப்பியா நீ? இது வந்து இந்த மாதிரி ஊழியம் பண்ணால் கர்த்தர் கொஞ்சம் அங்கீகாரம் கொடுக்குறார் ஒரு விஷயத்தில். அதாவது உன் கிரியைகளை அறிந்திருக்கிற ராசா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிற கிரியையில் விசுவாசி இவ்வளோ சுத்தமாக ஆக்கணும், அதுதான் சபை.
இந்த மாதிரி ஒரு பேட்டர்னுக்குள்ளே வந்துச்சுன்னா இந்த ஆடுகள் எங்கேயும் மேயாது. இது உயர்தர உணவகம் மாதிரி. இது அது கீழே போச்சுன்னா பேதியாகும், வாந்தி வரும், செட் ஆகாது. இது அந்த மாதிரி ஒரு கண்டிஷனல் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போயிட்டோன்னே, இல்லை இது இந்த மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கை உருப்படும். ஏன்னா நம்மளால் எல்லாம் பார்த்தாச்சு, நீதியின் பார்வையில் சத்திய மார்க்கத்துக்குள்ளே வந்தாச்சு. இது அதுக்கப்புறம் போயிட்டு நான் சும்மா போனேன் சொந்தன்னு போனேன்லாம் போக மாட்டாங்க. ஆனால் இந்த இதே காணாமல் போன ஆடுகள் பாரி மேய்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா, அதெல்லாம் போய் கேட்டால் இது இது கேட்டால் ஒன்று ஆசைப்படுவாங்க, ஒன்று யோசிப்பாங்க, இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான இடத்துக்குள்ளே போகிற மாதிரி நினைப்பாங்க. இந்த அமேசான் காடெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் சொல்கிறேன், அதை பாருங்க, காடு சுற்றி யாருன்னு தெரியலன்ற மாதிரி ஆகிடும் வாழ்க்கை. எவனும் வரவும் மாட்டான் இந்த மாதிரி பண்ணா. அப்படியே வந்தானா கூட நம்மளால் சேர்க்கக்கூடாதுன்னு பிரசங்கம் பண்ணுறோம். நாய் வருமா வீட்டுக்குன்ற மாதிரி ஆகிடும். கர்த்தர் வருவார், கர்த்தர் வருவார். கிரியைகளை கர்த்தர் சோதித்து பார்க்கிறார். ஒரே வார்த்தை கிரியையில் இவ்வளோ நேரம் போயின்னு இருக்குன்னு நினைக்க வேணாம். அன்பு, அந்த அன்புக்கு தான் சொல்கிறேன். இது அன்பு கிடையாது, வம்பு இது. அந்நிய நோக்கத்தில் பிணைக்கப்படாதிருப்பாங்க. புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கு. பாவியாக்க ஒரு மனுஷன் போதும் பெரிய நன்மைகளை கெடுத்து போடுவான். செத்தை பரிமள காரண தைலத்தை நார பண்ணும். இது வந்து போதிச்சு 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 சபை சுத்தமாகிறது மட்டும் இல்லை. இப்போ நம்மளாம் திருமணம் இந்த மாதிரி பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி திருமணத்துக்கு போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க விசுவாசிங்க. அப்பர் கிரேட் இது, சூப்பர் கிரேடு இது. தன்னை காத்துக்கொள்றது மட்டும் இல்லை, தன்னை கரபடியாமல் காத்துக்கொள்கிற இடம் இது. நம்ம எதுக்கு ஏன் இங்கெல்லாம் போகணும், போண்டு வீட்டில் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இந்த கல்யாண பிரியாணியெல்லாம் நம்மளுக்கு ஆகும் ஆகாது. அவன் போனால் நம்ம கிருப்பை போயிடும். இந்த பேட்டர்னுக்குள்ளே போயிடும் சபை. முற்றிலும் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக காணப்படுவான். ஜாதிகளோடு கலவாத வாழ்க்கை. அப்போதான் கிரியை பரிசுத்தப்படும். இது பாவம் நேமா சபையே படுத்துருச்சு. இது விசுவாசிகள் வீட்டில் நடக்கிறப்ப பாஸ்டர் இப்படி ஆக்ஷன் எடுக்கலைன்னா பாஸ்டர் வீட்டில் இது வரும். பாஸ்டர் இருக்கிறப்ப நல்லா மணி மணி ஆட்டுறேன்ல, ஆ ஆ அப்படியா, சபையில் கல்யாணம் நடக்குன்னு சந்தோஷம் வந்துடும். யாரை பண்ணுறான்னா அவன் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுப்பான். அவங்க மானாமதுரையில் தென்காசியில் ரட்சிக்கப்பட்ட ஃபேமிலின்னுவான், இவ்வளோ பெரிய குட்டை தூக்கி போடுவான். அது வந்து பார்த்தா அது அழகாக பேசும். ஆல் ஆர் காடு, அப்பயே நான் ஆடிடுவேன். என்னது ஆல் ஆர் காடா? எல்லாமே கடவுள் தான் ஐயா, கடவுள் கடவுள் தான். கத்தர் கத்தர்லாம் இருக்காது, கத்தராது கத்திரிக்காது. போயா விளக்கு என்ன இவ்வளோ வளர்ந்துக்கிற உனக்கு மூலகதா உனக்கு, நாங்கள் யார் நினச்சினுக்கிறேன்னு அது ஆரம்பிக்கும். இவன் ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பான். அது நிழல்கள் நிஜங்கள் அப்படி போய் அப்படியே நம்மளுக்கு ஏன்டா இவ்வளோ புடி கொட்டுச்சுன்னு இப்போ உங்களுக்கு தெரியும்.
இதை தேவ மனுஷனாக, ஆத்மாவை பராமரிக்கிற பிதாவாக, தாயாக, தகப்பனாக இப்படியெல்லாம் போ ஆறுதல் படுத்தி தேற்றி ஆற்றி எட்டுன்னு வந்த ஆத்மா இப்போ அயோக்கியனா நிற்கிறான். அவனுக்கு போலீஸ்கார மாதிரி தானே பார்க்கணும். ஏய் இங்க வா, யார் அவன், உண்மையை சொல்லு. அது ஞானஸ்தானம் பேர் இவனே வச்சிருக்கான். அது பேர் எதனா ஒன்று இருக்கும், வாயிலே நம்ம கூப்பிட முடியாத அளவுக்கு. இவன் அழகான ஒரு ரெபேக்கால், ரெபேக்கால் எஸ்தர், ரெண்டு ரெண்டு பேராகவும் இருக்கும். பேரை வச்சு என்ன ஏமாற்றலாம், ஊரை வச்சு சபையை ஏமாற்றலாம், வாழ்க்கையை கர்த்தர்கிட்ட ஏமாற்ற முடியுமா? இல்லை, நான் உண்மை சொன்னதுனால நீங்கள் வேணாம் சொல்கிறீங்க, சொல்லாமல் இருந்தால் எப்படி தெரியும் அப்படின்னும் எப்படியெல்லாம் பயங்கரமாக விசுவாசிகள் பேசி கீசி எப்படியாவது பாஸ்டரை க்ளோஸ் பண்ணுறதுக்குன்னே வேலையாக இருக்கும். கல்யாண விஷயம்னு வரப்போ ஃபஸ்ட்டு கல்யாணன்றப்போ சந்தோஷம் வரும். அதில் மண்டே மண்டே ஆட்டி எல்லாம் நானே அரேஞ்ச் பண்ணுவேன், கமிஷன்லாம் கிடையாது. அப்படியா நம்ம வளர்ந்த பசங்க நம்ம அப்படின்னு திடீர்னு இவன் இந்த மாதிரி ஒரு கிராஸ் ஜீவியம் பண்ணியிருந்தானா, சிலுவை இல்லை, இந்த கிராஸ் இல்லை, இது சிலுவைக்கு எதிரான கிராஸ் இது, அவ்வளோதான். வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். அவன் வாழ்க்கை இல்லை, என் வாழ்க்கை. சபை அப்படியே கரப்படைய ஆரம்பிக்கும். இப்போ கடைசி வருஷையோ நடு வருஷையோ அந்த குடும்பம் இங்கே வந்திருக்கா, இருபது வருஷம் பழக்கம் இல்லையா? நம்ம மற்ற குடும்பங்களுக்கெல்லாம் இது அரசல் புரசலாக தெரியும். யூத்துக்கு கண்டிப்பாக தெரியும், பசங்களுக்கு இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு அது அப்படியே பரவும். அப்போ அவனுக்கு செஞ்சுக்கிற, எனக்கு செய்யக்கூடாதா, எனக்கு செய்யக்கூடாது, சரி எல்லாருக்கும் செஞ்சு தொலைக்கிறேன் வாங்க. அப்போ என் வீட்டில் என்ன நடக்கும், அது எவனோ பண்ணி வச்சுருவான் கல்யாணம். கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கே தெரியும், பொண்ணு கல்யாணம் ஆச்சு, பையனுக்கு கல்யாணம் ஆச்சு. எவ்வளோ அசிங்கம். அப்படியே தலை குனிஞ்சு போக வேண்டியது தான். கர்த்தர் காத்தாரா? இல்லை. ஏன் காக்கல? நான் விக்கிரகத்தோடு பயணப்பட்ட யாக்கோபு ஒழுங்கா விசுவாசியாக இருந்தப்பே பரிசுத்தவானா இருந்தேன், மூணு நேரம் ஊழியத்துக்கு வந்தேன், நல்லா இருந்தேன், சபையை கொடுத்தீர், அப்போ தான் ஆரம்பிச்சது வாழ்க்கையே. அடுத்த வாரம் எல்லாரும் வரணும்னு நினச்சேன் பார்த்தீங்களா, அப்போவே ஆரம்பிச்சிடுச்சு விக்கிரகாராதனை. உங்கள் சபையில் எத்தனை பேருன்னு இன்னொருத்தன் கேட்டப்ப நான் பெருமையாக சொன்னேன் இல்லையா, இத்தனை ஆயிரம் பேருன்னு. அப்போ வந்துடுச்சு கொம்புகள் எல்லாம், என் கிரீடமெல்லாம் முள் கிரீடமாக மாறிடுச்சு. ஒவ்வொரு விஷயமும் என் வாயிலிருந்து வார்த்தை வாய்க்கல், என் சிந்தைகள், எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர் போகிறாங்க, உனக்கு எவ்வளோ பேர் வராங்க, எனக்கு எவ்வளோ பேர் வராங்க, வாழ்க்கையின் தரம் உயர்கிறது. அப்போ வனாந்தரத்தில் இந்த தாவீது மாதிரி இருந்ததெல்லாம் போயிடும். இப்போ ராஜ்யமானம் பெருக பெருக அவன் டிவியில் வரான், அவன் இதில் வரான், நான் எதில் வரேன், நான் காடியில் வரேன், அமாவாசையில் வரேன், காரு சொல்கிறேன். வாழ்க்கை தரம், பொருளாதாரம், அசைய சொத்து, அசையா சொத்து, இப்படி போய் கடைசியில் டோட்டலாக கிரியைகள் போச்சு. அன்பு. ஆனால் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பாஸ்டரா பார்த்தவன் இன்னைக்கு பாஸ்டரா இருக்க போ பரவாயில்ல, நல்லா கர்த்தர் உயர்த்திருக்காருன்னு. விசுவாசிக்கு என்ன தெரியும், பாவம் இந்த ஆடுகள் என்ன பாவம் பண்ணிட்டு ஆண்டவரே, அந்த மாதிரி ஆயிடும். என்னது தாவீது தானே, அதே போல் தான் இன்னைக்கு தியத்தீரா சபை ஜெயிச்ச சபை, அன்பும் கிடையாது. இன்னைக்கு ஊழியம், உன் ஊழியத்தை அறிந்திருக்கிற, இதாயா ஊழியம்? இந்த மாதிரி கல்யாண விஷயத்தில் கரப்பட்ட, இந்த கல்யாண விஷயத்தில் யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, மணவாளன் ஜெயிக்கிறாங்க, மணவாட்டி ஜெயிக்குது, இந்த சைடு பேரண்ட்ஸ் ஜெயிக்கிறாங்க, அந்த சைடு பேரண்ட்ஸ் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, பாஸ்டராகிய நான் ஜெயிச்சேன்னு அந்த கல்யாணத்தில் எனக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க, அப்படி ஆகிடும். கல்யாணத்துக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றதெல்லாம் போய் பாஸ்டர் கல்யாண விஷயத்தில் கரைப்பற்றக்கூடாது ஜெபம் பண்ணுங்கன்னு எவனோ சொல்லுவான் அந்த மாதிரி. ஏனால் நைன்டி நைன் பர்சன்ட் அப்படி தான் போயின்னு இருக்கு. வருக இந்த சபையை கர்த்தர் நேசித்து சொல்ல, உன் கிரியை அறிந்திருக்கிறேன். யார் சொல்றது? கர்த்தரே சொல்றார். உன் அன்பை அறிந்திருக்கிறேன். இந்த அன்புல நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த சத்தியத்துக்காக இத்தனை ஆத்துமாக்கள் போயிடுச்சு. போறவன் நாங்கள் சத்தியத்துக்கு விலக்கி வந்தோம், எங்களை அனுப்பிச்சிட்டாங்க, இல்லை நாங்களே வந்துட்டோம் நான் சொல்லுவான். அவன் டுபா குருன்னுவான். இவ்வளோ நாளாக நல்ல மனுஷனாச்சுன்னு, ஆமாம் அதெல்லாம் என் வாயில சொல்ல மாட்டேன்ட்டு போயிட்டானாலே போதும், என்ன கேஸுன்னு தெரியாது. அவனே ஃபில்அப் படிக்க வேண்டியதான் அந்த பிளாங்க்ஸு. பொம்பளையா பணமா என்ன ஏதுன்னு தெரியாது. பொல்லாத ஜனங்க.